ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாத்தையும் பார்க்கலாம். மேலும் நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனா ஆல் பட்டனா மறக்காம கையோடு அழுத்திக்கிட்டு நமது ராசிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள் நண்பர்களே. நிறைய பேர் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாம இருக்கீங்க. அவர்கள் எல்லாருமே ஒரு வேளை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்க அழுத்தாம இருந்தீங்கன்னா உடனடியாக பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு மொபைலில் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கப்பெறுவீங்க நண்பர்களே. எனவே அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 12ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருக்க உகந்த நாள்ங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று. எனவே விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்கள் ஏகாதசி விரதம் இன்னைக்கு தான் இருக்கணுங்க. இன்னைக்கு தான் அதற்கு உகந்த நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பு தரக்கூடிய ஒன்றாக அமைதுங்க. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகுவுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார். 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 3ஆம் இடத்துல சூரியனும், 4ஆம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு உங்களது குடும்பம் அதிகமான மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு தித்திப்பாக அமையும் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. பண வரவுகள் அதிகரித்து உங்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை எல்லாத்தையுமே இன்னைக்கு தீர்த்து விடும். எனவே பண வரவுகள் பெறுகிறதுனால பல பிரச்சனைகள் இன்னைக்கு உங்களால் சால்வ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. வருமானங்கள் வியாபாரத்தில் அதிகமாக கிடைக்கும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும் நண்பர்களே. இல்லற வாழ்க்கையில மிகச்சிறந்த நெருக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை வந்து இன்னைக்கு கண்டிப்பாக பாண்டிங் இன்னைக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. மனசுல புதிய பாதை இன்றைய தினம் புலப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய பாதையை நீங்கள் வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறதுனால அன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான வழிமுறைகள் உங்களுக்கு கண்டிப்பாக புலப்படும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதை நீங்கள் சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க நண்பர்களே. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக சுலபமாக சரளமாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாமே கொடுத்து முடிப்பீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும். எனவே பெரிய பெரிய தொகைகளை இந்த தினம் நீங்கள் கையாளக்கூடிய வாய்ப்புகள் இந்த தினம் உங்களுக்கு கையில இருக்குது நண்பர்களே. நிறைய சைபர் இருக்கும். அந்த மாதிரியான தொகையெல்லாம் இன்னைக்கு நீங்க கையாளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
பண வரவுகளை இதுவரைக்கும் இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழ்நிலை எல்லாமே மாறி இப்பொழுது உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமைகிறது நண்பர்களே. இந்த தினம் அசையா சொத்துக்கள் வாங்குறதுல கொஞ்சம் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அசையா சொத்துக்கள் வாங்குறது குறித்த பேச்சுவார்த்தைகள் இந்த தினம் நீங்கள் கண்டிப்பாக அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. குடும்பத்திலும் நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த தினம் பெரிய பெரிய தொகையை நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க. கேட்ட இடத்துல கடன் உதவிகள் கூட கிடைக்கும். எனவே இந்த தினம் பணத்தை கொண்டு நீங்கள் நிறைய காரியங்களை சாதிக்க முடியும். பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கூட நீங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் தேவையான ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. தொழிலில் இன்னைக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் அமைகிறது நண்பர்களே. இன்றைய தினம் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பொது வாழ்க்கையில உங்களுக்கு அதிகமான புகழும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இன்றைய தினம் பிரச்சனைகளை நீங்கள் சாமர்த்தியமாக ஹேண்டில் பண்ணுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்து மன நிம்மதி பெற்று புகழும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. இன்றைய தினம் பண வசதிகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பெருகும். வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான லாபகரமான ஒரு நாள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் சுபகாரியங்களுக்காக இப்போது நடத்தலாம். உங்க குடும்பத்திலிருந்து யாருக்காவது திருமண வயதில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் குறித்த ஏற்பாடுகள் அல்லது பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். அதை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சாதகமான ஒரு நாள். பேச்சுவார்த்தைகள் சுபகாரியங்களுக்காக நடத்தக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். புதிய நபர்கள் சில பேர் வந்து குடும்பத்துக்கு அறிமுகமாவாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது வேலையாட்களிடம், நீங்கள் கீழே பணிபுரியக்கூடிய அலுவலக பணியாளர்களிடம் கொஞ்சம் தட்டு கொடுத்து வேலை வாங்குவது நல்லது. எனவே இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா அலுவலக பணிகளும் சரி உங்கள் வியாபாரமும் சரி மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணி நிமித்தமான பொறுப்புகள் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனால் உழைப்பிற்கேற்ப பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணலாம், நிறைய உழைப்பு போடலாம். உங்களுக்கு பலன்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக கிடைத்தாலும் கண்டிப்பாக பலன் கிடைக்கும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் உழைப்பை தாராளமாக போடலாம். இன்றைய தினம் மன நிறைவு உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். நல்ல ஒரு திருப்தியான சூழ்நிலை அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. அசையா சொத்துக்கள் மீது ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு நீங்களே வந்து தூண்டுகோலாக இருந்து உதவிகரமாக நீங்கள் உங்களையே வந்து மாற்றிக்கொள்ள முடியும். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மையை நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிகச்சிறந்த வெற்றிகரமான ஒரு நாள் நண்பர்களே. இன்னைக்கு உங்க மனசுல வந்து நெகட்டிவான விஷயங்களை நீங்க வந்து விட்டொழிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. கோபப்படக்கூடாது, வெறுப்பை யார்ட்டையும் காட்டக்கூடாது, பயப்படக்கூடாது, பழி வாங்குற மாதிரி நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை இன்னைக்கு விட்டொழித்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். முக்கியமான சில நடவடிக்கைகள் அலுவலக பணிகள் சம்பந்தமாக அல்லது வியாபாரம் சம்பந்தமாக நீங்க கண்டிப்பாக எடுக்கலாம். இந்த தினம் உங்களுக்கு தேவையான நிதி நெருக்கடி எல்லாமே குறைந்துக்கூடிய வகையில் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக நிதி உதவி கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அசௌகரியமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக நீங்கள் வந்து யாரும் ஏற்படுத்தி அனுமதிக்க கூடாதுங்க. மூன்றாம் நபர் தலையீட்டை வந்து உங்க குடும்ப வாழ்க்கையிலும் சரி உங்க வியாபாரத்திலும் சரி நீங்கள் கண்டிப்பாக அனுமதிக்காதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மனக்குறந்த காதலருடன் நீங்கள் வந்து மிகச்சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கு கண்டிப்பாக உங்களுக்கு புத்துணர்வு பெறும் வகையில் உங்கள் சக்தியை மீட்டெடுக்கக்கூடிய வகையில் நீங்கள் சின்ன சின்ன சுற்றுலாக்கள் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. உங்களுக்கான ஓய்வு நேரம் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நேரத்துல நீங்க சுய மதிப்பீடு செய்து கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் இன்பமான ஒரு நாளாக பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் இன்னைக்கு அமையும் நண்பர்களே. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. குழந்தைகளுடன் நீங்கள் குழந்தைகளாகவே மாறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையும் உங்களுக்கு ஆனந்தமாக அமையும் நண்பர்களே. குழந்தைகளுடன் அதிகமான நேரத்தை செலவிடுங்கள். உங்கள் வாழ்க்கை துணையுடனும் நேரத்தை செலவிடுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியான அற்புதமான ஒரு சூழ்நிலை அமையும். குடும்ப வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்கிறது நண்பர்களே. எனவே எல்லா வகையிலும் உங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும், காதல் வாழ்க்கை, வேலை வாய்ப்புகள் என எல்லாமே இன்னைக்கு சூப்பராக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கிரீன் கலர் பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. மேலும் நம்பர் 8 எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்று தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்று தினம் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக நெருக்கமாக இன்று தினம் அமையும். இந்த தினம் பேச்சுவார்த்தைகள் தாராளமாக நிறைய விஷயங்களுக்காக நடத்தலாம். எந்த பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் சரி, நீங்கள் நல்ல பெனிஃபிட்டை பெற முடியும். எனவே சாதகமான சூழ்நிலையை நீங்கள் பெறுவதற்கு உட்கார்ந்து பேசுறது நல்ல நண்பர்களே. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நாள். பேச்சு திறமையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு இங்கே கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. உங்க கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களாகட்டும் உங்க வேலையாட்களாகட்டும் கொஞ்சம் நீங்க தட்டி கொடுத்து வேலை வாங்குறது நல்லது. பண வரவுகளை எதிர்க்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும். நல்ல ஒரு நெருக்கடி இல்லாத சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களுக்கு அலுவலக பணிகளை பொறுப்புகளும் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உழைப்பு தாராளமாக போடுங்க. உங்களுக்கு உழைப்பிற்கேற்ப நல்ல பலன்கள் தாராளமாக கிடைக்கும். குடும்பத்துல புதிய புதிய நபர்கள் அறிமுகம் ஆவாங்க. ஆனா அவங்க பர்சனலான வேலையில நீங்க தலையிட கண்டிப்பாக அனுமதிக்காதீங்க. குடும்ப வாழ்க்கையில மட்டும் நீங்க வச்சுக்கோங்க. வியாபாரத்துல கூட நீங்கள் மூன்றாம் நபர் தலையிட்டு அனுமதிக்க கூடாது. மன நிறைவு உங்களுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.